கர்ணன் ஏன் அர்ஜுனைக் கொல்ல நினைத்தான்? கர்ணனும் அர்ஜுனனும் மகாபாரதத்திற்குள் மட்டும் நின்று நிற்பவர்கள் அல்ல. அவர்கள் கொலை முட்டில் கூட மனிதகுலத்தின் பரந்த நகரங்களைப் பற்றி கூறும் விரிந்த வரலாற்றுப் பாடங்களாக ஆயிருக்கிறார்கள். இருவரும் நீண்ட நாள் வெறுப்பை மனதில் கொண்டது இவர்களின் விதி மற்றும் வாழ்க்கை நிலையின் விளைவாகும். இந்த நெகிழ்ச்சிமிக்க எதிர்மறையான உறவின் பின்னணியில் பல வரலாற்றுப் பரிமாணங்களும் வாழ்வியல் உண்மைகளும் திரண்டுள்ளன. சூரியகுலத்து கர்ணன் தனது உண்மையான அடையாளத்தை மறந்து கிடந்தார். பிறந்த உடனே துறக்கப்பட்டதால் அவர் அடிமை நிலையின் அவமானங்களால் அவதிப்பட்டார். அவ்வளவாய் அவரது பிறப்பின் தற்காலிக இரகசியம் வலிமையான ராஜசீலத்தை கொட்டகவில்லை. ஆனாலும் அது அவரது நம்பிக்கையை சிதைக்கவில்லை. அவருடைய சமூக வாழ்க்கையில் அவர் சந்தித்த ஒவ்வொரு அவமானமும் அறியாமையாலும் மன வலிமையாலும் அவரது வேத்திரத்தை புதுப்பித்தது. அர்ஜுனன் ராஜ குடும்பத்தின் ஒளிமயமான வாய்ப்புகளால் வளம் பெற்றவர். கர்ணனின் சூத்திரன் என்ற பிரிவியல் தடைக்கு எதிராக மில்லியம் நின்று அவர் போராடி இருந்தபோதும் அவமானத்தின் தீவிரம் அவரது எதிர்ப்பை தீவிரமாக்கியது. இதுவே சாதி, மரியாதை மற்றும் நட்பின் இடைக்கால பரிமாணங்களை சுட்டிக் காட்டுவதுடன் எந்நாட்டிலும் ஒருவரின் அடையாளம் எப்படி நாம் வாழும் முறையை பாதிக்கின்றது என்பதையும் விளக்குகிறது. குருக்ஷேத்திரத்தின் உச்சங்கட்டத்தில் கர்ணனின் வில்சொந்த இலக்குகள் முதல் மதம், இலட்சியங்கள் ஆகியவற்றுக்காக அர்ஜுனனை எதிர்த்தன. அவர் துரியோதனன் மீது கொண்ட நட்பு மற்றும் நம்பிக்கை அவரது வாழ்வியல் கோபங்களையும் இது சாத்தியமா என்ற சில நெடுக்களையும் உருவாக்கின. அவரே இறக்கையில் போரில் அவரது வாழ்வியல் சிதைவு இவர்களின் துர்குணங்களாக காட்டப்பட்டது. அது சிந்தனைக்கு புதிய சுவடு அமைத்தது. இதை வாசிக்கும் ஒவ்வொருவரும் அறிவார்கள், வாழ்வு நிமிர்ந்து நிற்கும்போது கவலைகள் வெறுப்பைத் தாண்டி விழுந்தாலும் எழுந்து உயிர்க்கரம் செய்யும் ஆற்றலை நாம் உணர வேண்டும்.